அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு அமெரிக்க நிறுவனங்க ஜப்பானில் இருந்தது. அப்போது அந்த அமெரிக்க நிறுவனம் என்ன பண்ணுச்சு, ஜப்பானில் தன்னுடைய தொழிலை ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஜப்பானியர்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், ரொம்ப சுறுசுறுப்பானவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரெண்டு அணுகுண்டு வெடித்த பிறகு கூட அவர்களுடைய நாடு மிகச் சிறப்பாக இன்றைக்கு விளங்குகிறது அப்படின்னா அவர்களினுடைய உழைப்பை பற்றி யாருமே ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள். அவங்களெல்லாம் வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை பண்ணுறாங்க. அதனால் இந்த அமெரிக்க நிறுவனம் என்ன பண்ணுச்சு, வாரத்தில் ஆறு நாள் வேலை செய்கிறாங்களே, அவங்களுக்கு நாம் ஒரு ரெண்டு நாள் லீவ் கொடுத்தா என்ன அப்படின்னு நினச்சிது. அதனால் என்ன பண்ணிட்டுது, உங்களுக்கு நான் இனிமேல் சனி ஞாயிறு ரெண்டு நாளும் லீவ் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சி அடைவார்கள். இன்றைக்கி கூட லீவுன்னு சொன்னால் எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம கேலண்டரு புது வருஷம் அப்படின்னு உடனேயே எடுத்து பார்த்த உடனே நாம் பார்க்குறது என்ன, இன்றைக்கி எத்தனை லீவு இருக்குது இந்த ஆண்டு, எந்தெந்த ஞாயிற்றுக்கிழமையில விழா வருது அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து விடுமுறை நாட்களை தான் ரொம்ப விரும்புகிறோம். ஆனால் ஜப்பானியர்கள் அப்படி இல்லை. ரெண்டு நாள் உங்களுக்கு விடுமுறை அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் முகத்துலையும் சிரிப்பே இல்லையா, சந்தோஷமும் இல்லையா. உடனே அப்போ அவங்கள பார்த்து கேட்டாங்களாம் அந்த நிறுவனத்தார், என்ன ரெண்டு நாள் லீவ் கொடுக்குறோன்னு சொல்கிறோம், சிரிக்க கூட இல்லை, நீங்கள் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே, ஏதோ எல்லாரும் வருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்களாம், ஆமாம் எங்களுக்கு ரொம்ப வருத்தம், நீங்கள் தேவையில்லாமல் எங்களுக்கு இரண்டு நாள் விடுமுறை எங்களுக்கு தேவையில்லை, இரண்டு நாள் நீங்கள் விடுமுறை கொடுத்தீங்கன்னா நாங்கள் தேவையில்லாமல் சுற்றுவோம், தேவையில்லாத உணவுப் பொருட்களை வாங்குவோம், அதனால் உடல்நிலை கெடும், சோம்பேறிகளாக மாறும்போது எங்களுடைய உழைப்பு கெடும், எங்களுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, ஆறு நாட்கள் நாங்கள் வேலை செய்வதையே விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அமெரிக்க நிறுவனம் அதிர்ச்சி அடைஞ்சுது அப்படின்னு ஒரு செய்தியை நான் படித்தேன். அந்த மாதிரி இங்கே லீவு அப்படிங்கிறத கேட்பதற்கு அவர்கள் வந்து வருந்த வருந்தக்கூடிய காரணத்தினால தான் இன்றைக்கி அந்த நாடு வந்து மிக உயர்ந்த நிலையில் இருக்குது. நாம் தேவையே இல்லாமல் எல்லாத்துக்கும் லீவு லீவுன்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா, படிக்கிறோம், எவ்வளோ படிச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு அதிகப்படியாக கூட ஒரு வேலை செய்வதற்கு நாம் தயாராக இருப்பதில்லை. வந்து விலங்குகள் வந்து என்ன செய்யுமா, அன்றைக்கு எப்படி இருந்ததோ அதே நிலையிலே தான் கடைசி வரைக்கும் அந்த விலங்குகள் இருக்கும், விலங்குகளினுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி தான் மனிதர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வேலைக்குள்ளார போய் நுழைஞ்சாங்கன்னா அவர்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலைன்னு போகிறாங்க. அதில் அவங்க தங்களை செம்மைப்படுத்தி கொள்வதில்லை, சீர்படுத்தி கொள்வதில்லை. ஆனால் மூளை நிறைய செய்திகளை வச்சுருக்காங்க. அவங்க நிறைய செய்தி ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட படிப்பு படித்து வச்சுருக்காங்க. ஆனால் அந்த படிப்பை வந்து பயன்படுத்தணும்ல. எவ்வளவுதான் உணவுப் பொருள்கள் தயார் பண்ணி வச்சுருந்தாலும் அதை வந்து பயன்படுத்தாத போது அவ்வளவும் கெட்டு போகிற மாதிரி தான் மூளையில் இருக்கிறதும் எல்லாமே பயன்படுத்தினாதான் நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும். இல்லைன்னா நம்முடைய வளர்ச்சி வந்து இருக்கவே இருக்காது. நீங்கள் வந்து தொழிற்சாலைகளில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே செயல் அதிகமாக நடக்கும், ஸ்டோர் ரூமில் எந்த செயலுமே நடக்காது. அந்த மாதிரி நம்முடைய மூளையில் இருக்கக்கூடியது அனைத்துமே செயல்படக்கூடிய தொழிற்சாலையாக நம்முடைய உடல் இருக்கணும். எப்போதுமே கைகளும் கால்களும் நம்முடைய உடம்பும் நம்முடைய மூளையும் செயல்பட்டு கொண்டே இருக்கணும். அடுத்தது என்ன பண்ணுறது, அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னு நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நம்ம வந்து கமலஹாசனை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். கமலஹாசன் தசாவதாரத்தில் நடித்த மாதிரி யாராலங்க நடிக்க முடியும்? அவ்வை சண்முகியில் நடித்த மாதிரி யாரால் நடிக்க முடியும்? எப்படிப்பட்ட நடிப்பு, தேர்ந்த நடிப்பாக தன்னை செதுக்கி கொண்டே இருக்கார்ல அவர். அந்த மாதிரி எத்த அவருடைய காலத்தில் எத்தனை நடிகர்கள் வந்திருக்காங்க, அத்தனை பேரும் தங்களை செதுக்கி கொண்டா இருந்தார்கள். ஏன் கமலஹாசன் மட்டும் தனக்குன்னு ஒரு இடம்? அதே மாதிரி சிவாஜி கணேசன் நடித்த நவராத்திரி மாதிரி ஒரு படத்தை இன்னைக்கு நம்மளால் பார்க்க முடியுமா? ராஜராஜ சோழன் மாதிரி ஒரு படத்தை பார்க்க முடியுமா? அப்படின்னா அவர்கள் எல்லாம் தங்களுடைய தொழிலிலே தங்களை செதுக்கி கொண்டார்கள். அந்த மாதிரி மேலே மேலே நம்ம எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்லைங்க, வேலையில் ஒன்றும் கிடையாது. அந்த வேலையில் நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோமா, நிபுணர்களாக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். சில பேரை ஒரே மாதிரி செக்கு மாடு மாதிரி வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு வேலை தான், அதை கூட ஒழுங்காக பண்ணவே மாட்டாங்க. அதனால தாங்க அந்த ஊதிய வேறுபாடெல்லாம் வருது பார்த்தீங்களா? மூளை வந்து மிக அதிகமாக செலவு செய்து புதிது புதிதாக கொண்டு வர்றவங்க வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் ஒரே மாதிரி வேலையை ஒரே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் ஊதியம் வந்து அவர்களுக்கு உயரவே உயராது. அந்த வேலைக்கு அந்த சம்பளம் தான், அதுலேருந்து அவங்க மேலே வர முடியாது. ஆனால் சில பேர் மேலே வர்றாங்களே, எப்படி வர்றாங்க அப்படின்னா அங்கே இருந்து கொண்டே தன்னை தகுதி உடையவர்களாக ஆக்கி கொள்கிறார்கள். அப்படி ஆக்கி கொள்ளக்கூடியவர்கள் மிக உயர்ந்த ஒரு நிலைமைக்கு வர்றாங்க. அப்படி ஆக்கி கொள்ள முடியாதவர்கள், ஐயோ நான் இவ்வளோ தான் படிச்சிருக்கேன்ப்பா, என்னால் இங்கே வர முடியும், நான் வந்து இந்த படிப்புக்கு மேலே என்னால் வர முடியாது அப்படின்னு. படிப்பு ஒரு குவாலிஃபிகேஷன் தான், ஆனால் அதுவே நம்முடைய முன்னேற்றத்துக்கு காரணம் கிடையாது. நம்முடைய முன்னேற்றத்துக்கு நம்முடைய செயல்பாடுகள் தான் காரணம். ஒன்றும் இல்லைங்க, இந்த முட்டு கடையில் போய் ஒரு சாமான் வாங்க போங்களேன், ஒரு சாதாரணமாக ஒரு கடைக்கு போங்க, அந்த கடையில் உட்காந்துருக்கிற ஒரு கல்லால் உட்காந்துருக்கிறவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எம்மா எல்லாம் வாங்கிட்டீங்க, இதை பாருங்க கடலை உருண்டை புதுசாக வந்திருக்கு, வாங்கிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி வச்சுருக்கிறதுக்கு மேலே நாலஞ்சு பொருட்களை தூக்கி போடுவார். நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, பேக் பண்ணியே கையில் கொடுத்து அனுப்பிடுவாங்க. அவங்கெல்லாம் அடுத்தவர்களை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எதை விரும்புகிறார்கள், இவர்களுக்கு எதை கொடுக்கலாம், எதை கொடுத்து தான் நம்முடைய வியாபாரம் இன்னும் மேலே வரும் அப்படின்னு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படி மற்றவர்கள் என்ன கருதுகிறார்கள், அவர்களுக்கு நாம் எதை கொடுத்தா நம்ம இன்னும் சிறப்பாக வர முடியும் அப்படின்னு அடுத்தவர்களினுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களினுடைய எதிர்பார்ப்பை புரிந்து கொண்டு செயல்படுபவர்கள் மிக உயரிய ஒரு இடத்த வந்து அடையிறாங்க. ஆனால் நீ என்ன வேணா எதிர்பாரு, நான் இதை தான் கொடுப்பேன், நீ என்ன வேணா செஞ்சுட்டு போ, என்னால் இதுதான் முடியும் அப்படின்னு சோம்பி கிடப்பவர்கள் என்றைக்கும் சோம்பிதான் இருப்பார்களே தவிர அவர்களால் மேலே வரவே முடியாது. அப்படிங்கிறத நாம் எந்த நேரமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மூளையை விட செயல் ரொம்ப முக்கியம் நமக்கு. அதுவும் செயல்படக்கூடிய மூளை இருந்தால் தான் அந்த மூளைக்கு பிரயோஜனம். செயல்படாமல் வெறும் வெயிட்டுக்காக என்கிட்ட ரெண்டரை கிலோ இது மூளை இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எல்லாமே பயன்படுத்துகிற வரைக்கும் தான். சொல்லுவாங்கள்ல, ஓடுற வரைக்கும் தான் ஆறு, தேங்கி போனால் அது சாக்கடை தான். அந்த மாதிரி ஓடுற வரைக்கும் தான். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் எப்போதும் ஒரு ஓட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.